Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீங்கள் சுவையான கேக் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. எப்போவாவது நம்மளுக்கு கேக் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வீட்டில் இருக்கும் இல்லையா ராகி மாவு, அந்த ராகி மாவு வச்சு சூப்பர் ஸ்பாஞ்சாக காஃபி கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி உங்கள் வீட்லேயும் இந்த ராகி காஃபி கேக் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. இது செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். இதில் வந்து ஒயிட் சுகர் எதுவும் நான் கலக்கலை. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் கலக்கலை. இதில் முட்டை எண்ணெய் எதுவுமே கிடையாது. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நம்ம சாஸ் பேனில் வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். வெல்லத்தை நல்லா பொடியாக்கினேன். வெல்லத்தோட ஒரு அரை கப்பு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா தண்ணியை வெல்லம் கொதிக்கிட்டோம். இது மாதிரி நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நான் இப்போ எப்படின்னா ஒரு முக்கால் கப்பு பால் எடுத்துக்கிட்டேன். முக்கால் கப்பு பால், அதோட ஒரு ஸ்பூன் வந்து வினிகர். இந்த பாலும் வினிகரும் சேர்த்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சோண்டு பட் பட்டர் மில்க் வரும். அதனால் இதை நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மாதிரி செய்யவுடனே கேக் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம தயிர் எதுவும் கலக்கலை. ஸோ இதுதான். அதோட ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கப்பு வந்து ராகி மாவு, அதோட ரெண்டு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு. வெறுமனே நம்ம ராகி மாவு வச்சு இந்த கேக் செஞ்சோம்னா கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும். சாஃப்டாக ஆகிறதுக்கு தான் இந்த கோதுமை மாவையும் சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து காஃபி பவுட்ரு போட்டுக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு சூப்பராக இருக்கும் சாக்லேட் ஃப்ளேவரில். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்துட்ட பின்னாடி மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு டோட்டல் நாலு ஸ்பூன் கோதுமை மாவு, ஒரு கப்பு ராகி மாவு, அது கணக்கு. அதோட இப்போ வெல்லம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெல்லம் வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சு. அதோட ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். இந்த வெல்லம் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டு இப்போ விஸ்க் வச்சு நல்லா ஒரு ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம கேக்குக்கு வந்து எண்ணெய் சேர்ப்போம் இல்லையா, எண்ணெய். இப்போ இந்த கேக்கில் வந்து நான் எண்ணெய் சேர்க்க போகிறதில்ல. கடைசியாக ஒரு பொருள் சேர்ப்பேன், அது என்னென்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து இப்போ வந்து நம்ம பட்டர் மில்க் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பட்டர் மில்கை சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பட்டர் மில்க்கு மீதமாச்சு. நீங்கள் பார்த்து கன்சிஸ்டன்சி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி பார்த்துக்கோங்க. அதோட பேக்கிங் பவுட்ரு வந்து ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, கால் teaspoon baking soda. Baking powder baking soda கலந்துட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலான்னா இது வந்து இது மாதிரி வந்து கலந்துக்கோங்க ஸ்பேச்சுலா வச்சு. அதோடு நான் சொன்னேன் இல்லையா எண்ணெய் கலக்கலை, நம்ம இதுலேருந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. கேக் நல்லா சாஃப்டாக வரும்.
ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்ட பின்னாடி இது மாதிரி நல்லா வந்து ஒரே டைரக்ஷனில் கலந்து விட்டுட்டு நம்ம எந்த இதில் வந்து கேக் ஊற்ற போகிறோமோ அந்த கேக் டின்னில் வந்து பட்டர் பேப்பர் சேர்த்துக்கலாம். அப்படி வீட்டில் பட்டர் பேப்பர் இல்லாட்டிக்கு வெறுமனே எண்ணெயை தடவிட்டு கொஞ்சோண்டு மாவு டஸ்ட் பண்ணி விட்டால் போதும், கேக் ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எண்ணெயை வந்து நான் சுற்றி ப்ரஷ் பண்ணிக்கிட்டேன். அதோட வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்டையும் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கிறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிட்ட பின்னாடி நம்ம என்ன செய்யலான்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த அப்படியே அந்த டின்னை எடுத்து அதில் வச்சிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் ஆகிறதுக்கு டைம் ஆகும். அதுக்கு நடுவில் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இது மாதிரி எடுத்துக்கோங்க. கேக்கை வச்சுட்டு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு இது மாதிரி வந்து நீங்கள் வந்து பாதாமோ பிஸ்தாவோ உங்கள் வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அதை குட்டி குட்டியாக இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு வச்சிடலாம். ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் எனக்கு பேக் ஆகுது கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு cook பண்ணிங்கன்னா சூப்பர் ஸ்பாஞ்சான கேக் ரெடி ஆயிரும். அது ஒரு ராகி மாவு வச்சு ஹெல்த்தியான ரெசிபி, வெல்லம் போட்டு ராகி மாவு வச்சு. இப்போ டூத்பிக் வச்சு நல்லா வந்து குத்தி பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வரும். நல்லா ஆறிட்ட பின்னாடி நீங்கள் வந்து அழகாக வந்து ஓரங்களை வந்து நைஃப் வச்சு கீறி எடுத்துடலாம். இது மாதிரி ஓரங்களை வச்சு நல்லா கீறி எடுத்துகிட்டு நம்ம டீமோல்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.